வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். மணிப்பூர் மாநில மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த மத்திய அரசு உறுதுணையாக இருக்கும். 7300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி வைத்து பிரதமர் narendramodi பேச்சு. மிசோரமில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட மக்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடல். அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று உறுதி. மலைப்பகுதிகளில் குகை அமைத்து உருவாக்கப்பட்டுள்ள சாய்ரங் ரயில்வே பாதை மிசோரம் மக்களின் வாழ்வில் புரட்சியை ஏற்படுத்தும் என்று அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேச்சு. நேபாளத்தில் அமைதி திரும்ப வேண்டும் என்பதே இந்தியாவின் விருப்பம். இடைக்கால பிரதமர் சுஷிலா கார்கிக்கு வாழ்த்து தெரிவித்த பிரதமர் narendramodi வலியுறுத்தல். பிரதமர் narendramodi மணிப்பூர் சென்றிருப்பது வரவேற்கத்தக்கது. காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா சென்னையில் பேட்டி. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலம் 7.23 லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தகவல். இசைஞானி இளையராஜாவுக்கு தமிழக அரசு சார்பில் பாராட்டு விழா. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்பு. போதைப் பொருள் நடமாட்டத்தால் இளைஞர்களின் வாழ்க்கை சீரழிவதை திமுக அரசு கண்டுகொள்ளவில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. பிரச்சார பேரணி நடத்த கூட்டணி கட்சிகளுக்கு மட்டுமே திமுக அரசு சிறப்பு சலுகைகளை வழங்குகிறது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம். ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் மக்கள் அச்சம்.
உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டி, இந்தியாவின் நுபூர், ஜாஸ்மின் ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு தகுதி. விரிவான செய்திகள். மணிப்பூர் மாநில மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த மத்திய அரசு உறுதுணையாக இருக்கும் என்று பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். மிசோரமை தொடர்ந்து மணிப்பூர் சென்றடைந்த பிரதமர் அங்கு 7300 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், மணிப்பூரில் அமைதி திரும்பவும், மணிப்பூர் மக்களின் கனவை நனவாக்கவும், மணிப்பூர் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் அனைத்து அமைப்பினரும் பாடுபட வேண்டும் என்று வலியுறுத்தினார். மணிப்பூர் மக்களின் சிறந்த எதிர்காலத்திற்கு மத்திய அரசு உறுதுணையாக திகழும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை தீட்டி வருவதாகவும், அனைத்து கிராமங்களையும் நகரங்களையும் சாலை மற்றும் ரயில் மார்க்கமாக இணைக்க இதுவரை 3700 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் கூறினார். கடும் மழையையும் பொருட்படுத்தாமல் திரண்டிருந்த பொதுமக்களுக்கு பிரதமர் narendramodi அப்போது நன்றி தெரிவித்தார்.
किसी भी स्थान पर विकास के लिए शांति की स्थापना बहुत जरूरी है। बीते 11 वर्षों में नॉर्थ ईस्ट में दशकों से चल रहे अनेक विवाद, अनेक संघर्ष समाप्त हुए हैं। लोगों ने शांति का रास्ता चुना है, विकास को प्राथमिकता दी है। मुझे संतोष है कि हाल ही में हिल्स और वैली में अलग अलग ग्रुप्स के साथ समझौतों के लिए बातचीत की शुरुआत हुई है। ये भारत सरकार के उन प्रयासों का हिस्सा है जिसमें संवाद, सम्मान और आपसी समझ को महत्व देते हुए शांति की स्थापना के लिए काम किया जा रहा है।
வடகிழக்கு மாநிலங்கள் நாட்டின் வளர்ச்சி எஞ்சினாக மாறி வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தலைநகர் தில்லியிலிருந்து மிசோரத்திற்கு தனி விமானம் மூலம் பிரதமர் சென்றார். ஆனால் அங்கு நிலவிய மோசமான வானிலை காரணமாக துவாம்புய் ஹெலிபேடில் விமானம் தரையிறங்க முடியாததால் லெங்போய் விமான நிலையத்தில் பிரதமரின் விமானம் தரையிறங்கியது. அங்கிருந்தபடியே மெய்நிகர் முறையில் அஸ்வால் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் 8000 கோடி ரூபாய் மதிப்பிலான பெய்ரபி சாய்ரங் இடையேயான புதிய ரயில்வே பாதையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் Sairang Delhi Rajasthan express, Sairang Guwahati express, Sairang Kolkata express ஆகிய 3 ரயில் சேவைகளையும் அவர் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கியும் வைத்தார்.
பின்னர் விழாவில் பேசிய பிரதமர் narendramodi, இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ள புதிய ரயில்வே பாதை மூலம் மிசோரத்திற்கு நேரடி ரயில் சேவை வழங்கப்பட்டிருப்பதாக கூறினார். சவால் மிகுந்த இந்த திட்டத்தை செயல்படுத்த பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டதாகவும் பொறியாளர்களின் அயராத கடின உழைப்பில் மிசோரம் மக்களின் எதிர்பார்ப்பு தற்போது நனவாகி இருப்பதாகவும் குறிப்பிட்டார். உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக இந்தியா உருவாகி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
Friends, our hearts have always been directly connected with each other. Now, for the first time, Sairang in Mizoram will be connected directly with Delhi by the Rajdhani Express. This is not just a railway connection, but it is a lifeline of transformation.
Operation Sindoor நடவடிக்கை குறித்து எடுத்துரைத்த பிரதமர், தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டவர்களுக்கு நமது படைகள் தகுந்த பாடம் கற்பித்திருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் நாட்டின் பாதுகாப்பில் முக்கிய பங்காற்றியிருப்பதாகவும் அவர் கூறினார். நாட்டின் கடைசி குடிமகன் வரை அனைவரின் நலன் சார்ந்த நடவடிக்கைகளுக்கும் மத்திய அரசு முக்கியத்துவம் அளிப்பதாகவும், மக்களுக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலமே நாட்டின் வளர்ச்சியை உறுதி செய்ய முடியும் என்பதே தமது அரசின் நோக்கம் என்றும் பிரதமர் narendramodi அப்போது குறிப்பிட்டார்.
During Operation Sindoor, you all saw how our soldiers taught a lesson to those who sponsored terror. The whole nation was filled with a sense of pride about our armed forces. In this operation, Made in India weapons played a significant role in protecting our country. The growth of our economy and manufacturing sector is very important for our national security.
Manipur தலைநகர் இம்பாலில் கலவரத்தால் பாதிக்கப்பட்ட உள்ளூர் மக்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். அப்போது மக்கள் தெரிவித்த கருத்துக்களை அக்கறையுடன் கேட்டறிந்த பிரதமர், அவர்களின் துயரை போக்க மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று உறுதியளித்தார். மிசோரத்தில் விரைவில் சரக்கு ரயில் போக்குவரத்து தொடங்க இருப்பதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார்.
ஐஸ்வாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், சாய்ரங் ரயில்வே பாதை மிசோரம் மக்களின் வாழ்வில் புரட்சியை ஏற்படுத்தும் என்றார். சவால் மிகுந்த மலைப்பகுதிகளில் 45 குகைகளை குடைந்து இந்த பாதை அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இதில் 45 முக்கிய பாலங்களும் 88 சிறு பாலங்களும் இடம்பெற்றிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த புதிய ரயில் பாதை மூலம் குவாஹத்தி, கொல்கத்தா, தில்லி மற்றும் பல்வேறு நகரங்களுக்கு மிசோரத்திலிருந்து ரயில்கள் இயக்கப்பட இருப்பதாக அறிவித்தார். இந்த புதிய திட்டத்தின் மூலம் இந்த மாநிலத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்படுவதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார்.
The Bairabi Sairang railway line was a very, very challenging project. It includes 45 tunnels and 55 major bridges. It is practically a series of bridges and tunnels. There's a bridge, there's a tunnel. Then there is a bridge, then there is a tunnel. It's like that. That's the way this line is built because of the Himalayan mountains and the deep valleys. In fact, one bridge in Mizoram is taller than Qutub Minar in Delhi. This line will now connect Mizoram with Guwahati, Kolkata and Delhi and many other destinations.
Karnataka மாநிலத்தில் நிகழ்ந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் ஹசன் மாவட்டத்தில் விநாயகர் சிலை நீரில் கரைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையொட்டி அங்கு ஏராளமானோர் கூடியிருந்த நிலையில் அவ்வழியே வந்த சரக்கு லாரி கட்டுப்பாட்டை இழந்து கூட்டத்திற்குள் புகுந்து விபத்துக்குள்ளானது. இதில் 5 பொறியியல் கல்லூரி மாணவர்கள் உட்பட 9 பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த 20க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்த இக்கட்டான வேளையில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று பிரதமர் கூறியுள்ளார். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்துள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் ஜிதேந்திரநாத் தாஸின் நினைவு தினத்தையொட்டி அவருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மரியாதை செலுத்தியுள்ளார். இதுகுறித்து அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டின் சுதந்திரத்திற்காக ஜிதேந்திரநாத் தாஸ் செய்த தியாகம் மற்றும் பங்களிப்பை நினைவு கூர்ந்துள்ளார். அவரது வாழ்க்கை இன்றைய இளைஞர்களுக்கு உந்து சக்தியாக திகழ்வதாகவும் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய இளைஞர் தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட பிரதமர் உடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் சுமார் 3000 இளைஞர்கள் பங்கேற்றது வளர்ச்சியடைந்த பாரதம் திட்டத்தின் அடையாளமாக திகழ்கிறது என்று மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் வளர்ச்சியடைந்த பாரதம் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், நாட்டின் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து பிரதமருடன் இளைஞர்கள் கலந்துரையாடியது வளர்ச்சியடைந்த பாரதம் திட்டத்தின் ஓர் அடையாளம் என்று கூறினார். 2026ஆம் ஆண்டு தேசிய இளைஞர் தினத்தை முன்னிட்டு my Bharat my கவ் இணையதளங்களையும் அவர் தொடங்கி வைத்தார். இது சம்பந்தமாக தொடங்கப்பட்டுள்ள வினாடி வினா நிகழ்ச்சி இளைஞர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் என்றும் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அப்போது தெரிவித்தார்.
देश युवाओं का देश है और मोदी जी ने 2047 यानी कि जब देश आजादी का शताब्दी वर्ष मनाता हो तब हमें देश को विकसित भारत बनाना है। तो विकसित भारत जीना किसको है? तो विकसित भारत युवाओं को जीना है, जो आज बिलो 30 के है उसको विकसित भारत को जीना है। उसका सपने का विकसित भारत बने, उनके विचारों का विकसित भारत बने।
பிரதமர் narendramodi மணிப்பூர் சென்றிருப்பது வரவேற்கத்தக்கது என்றும் மணிப்பூரில் விரைவில் அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றும் காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார். சென்னையில் தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். தென் மாநிலங்களில் குறிப்பாக தமிழகத்தில் தயாராகும் திரைப்படங்கள் காஷ்மீரில் படமாக்கும் நிலை ஏற்பட வேண்டும் என்றும் தமது இந்த சென்னை பயணம் இரு மாநிலத்திற்கும் இடையே சுற்றுலாத்துறையை மேம்படுத்த உதவும் என்று நம்புவதாகவும் அவர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு காஷ்மீரில் உள்ள சுற்றுலா தலங்கள் முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் திறக்கப்பட்டுள்ளன என்றும் தமிழகத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் அதிக அளவிற்கு காஷ்மீருக்கு வருகை தர வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்தார்.
Well, I think it's a good thing. There's been a lot of commentary about the fact that Prime Minister Modi has avoided traveling to that part of the country, and particularly after the violence that broke out in 2023. So as we say in Hindi, der aaye durust aaye, better late than never. It's a good thing he's visiting. We hope that peace and calm is restored, and the differences between the two tribal communities, those are reduced to the point where people are able to live lives normally.
UPI பண பரிவர்த்தனைக்கான உச்சவரம்பிற்கான விதிகளை National Payments Corporation of India மாற்றியுள்ளது. இதன்படி வணிகர்களின் பண பரிவர்த்தனைக்கான உச்சவரம்பு நாளொன்றுக்கு 10 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் நாளை மறுநாள் முதல் அமலுக்கு வருகிறது. அதே நேரத்தில் தனிநபருக்கான தினசரி பண பரிவர்த்தனை உச்சவரம்பு 1 லட்சம் ரூபாயாகவே நீடிக்கிறது.
பீகாரில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக நிதிஷ்குமார் முன்னிறுத்தப்படுவார் என அம்மாநில துணை முதலமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான சம்ரத் சௌத்ரி கூறியுள்ளார். ஆகாஷ்வாணிக்கு அவர் அளித்த சிறப்பு பேட்டியில் வாக்காளர் திருத்த சிறப்பு பட்டியல் விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் மக்களை தவறாக வழிநடத்துவதாக குற்றம் சாட்டினார். அப்போது இந்த விவகாரம் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். பாலஸ்தீன பிரச்சினைக்கு அமைதி தீர்வு காண்பது தொடர்பாக ஐநா பொதுச்சபையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு ஆதரவாக இந்தியா வாக்களித்துள்ளது. பிரான்ஸ் அறிமுகப்படுத்திய நியூயார்க் பிரகடனம் என்ற இந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பின் போது இந்தியா உட்பட 142 நாடுகள் ஆதரவாகவும், இஸ்ரேல், அமெரிக்கா, அர்ஜென்டினா, ஹங்கேரி உட்பட 10 நாடுகள் எதிராகவும் வாக்களித்தன. 12 நாடுகள் வாக்கெடுப்பை புறக்கணித்தன. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நீங்கள் செக்குலரிசம்னு சொல்லக்கூடாது. இங்கே பல மதங்கள் இருக்கின்றன. நீங்கள் ரம்ஜானுக்கு லீவ் விடுறீங்க, கிறிஸ்மஸ் லீவ் விடுறீங்க, தீபாவளிக்கு லீவ் விடுறீங்க. அப்புறம் இது எப்படி நீங்கள் சொல்வீங்க செக்குலார் ஸ்டேட்னு? செக்குலார்னு அந்த இந்திரா காந்தி போட்டது கான்ஸ்டியூஷன் தப்பு. ராஜீவுக்கு ஒரு பொசிஷன் பாலிடிக்ஸில் வந்த பிறகு தான் இந்த அம்மா இந்தியாவின் பிரஜா உரிமை வாங்குகிறார்கள். ஆனால் ஓட்டு போடுறாங்க. எப்படி ஓட்டு போட முடியும்? இந்தியாவின் பிரஜா உரிமை இல்லாமல் எப்படி ஓட்டு போட முடியும்? இத்தாலி பாஸ்போர்ட் வச்சு ஓட்டு போட்டாங்க. அமித்ஷாவுக்கு நான் யாரும் தெரியாது. என் குரல், எங்கள் கிராமத்தின் குரல் நியாயமாக தெரிஞ்சது. உடனே கேட்டார், அமித்ஷா நல்லவர் இல்லைன்னு பலர் சொல்கிறாங்க இல்லையா? எனக்கு அமித்ஷாவுக்கு என்ன பழக்கம் இருக்குது புரிஞ்சிருக்கு.
செய்திகள் தொடர்கின்றன. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலம் இதுவரை 7.23 லட்சம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் துறை வாரியாக பெறப்பட்ட மனுக்கள், அவற்றின் மீதான தீர்வு மற்றும் நிலுவை விவரங்கள் குறித்து அலுவலர்களிடம் முதலமைச்சர் கேட்டறிந்ததாகவும், மனுக்கள் மீது உரிய காலத்திற்குள் விசாரித்து தீர்வு காண்பதை கண்காணிக்க அவர் துறை செயலாளர்களுக்கு அறிவுரை வழங்கியதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதுவரை 7,23,482 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இசைஞானி இளையராஜாவுக்கு தமிழக அரசு சார்பில் இன்று பாராட்டு விழா நடைபெற உள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இந்த விழாவில் சிம்பனி இசையின் மூலம் சிகரம் தொட்டு சாதனை படைத்த இளையராஜாவுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நேரு உள் விளையாட்டு அரங்கில் இன்று மாலை நடைபெறும் இந்த விழாவில் நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்குகின்றனர். மாநில அமைச்சர்கள், திரைப்பிரபலங்கள் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளனர்.
திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விடுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக திருப்பூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், திமுக ஆட்சியில் தமிழகத்தில் போதைப் பொருட்கள் தங்குதடையின்றி விநியோகம் செய்யப்படுவதாக குற்றம் சாட்டினார். இதனால் இளைஞர்களின் வாழ்க்கை பாதிக்கப்படுவது குறித்து பலமுறை சுட்டிக்காட்டியும் முதலமைச்சர் கண்டுகொள்ளவில்லை என்று அவர் குறை கூறினார். திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகிவிடுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விடும். அண்ணா திமுக ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருமோ அப்பொழுது சட்டத்தின் ஆட்சி தமிழகத்திலே நடைபெறும்.
பிரச்சார பேரணி நடத்த கூட்டணி கட்சிகளுக்கு மட்டுமே திமுக அரசு சிறப்பு சலுகைகளை வழங்குவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். பிரதமர் narendramodi யின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. இந்த முகாமை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்களுக்கு உதவி செய்யும் பணிகளை இன்று முதல் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை 2 வாரங்களுக்கு பாஜக கொண்டாடும் என்று தெரிவித்தார். பிற கட்சிகளின் உட்கட்சி விவகாரங்களில் பாஜக எப்போதும் தலையிட்டது கிடையாது என்றும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டார்.
எல்லா இடங்களிலும் ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கும் இது மாதிரி இலவச மருத்துவ முகாம்கள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவங்கள் வழங்குவதற்காகவும் எல்லா இடங்களிலும் பிளட் டொனேஷன் கேம்ப் நடத்துவதற்காகவும் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பல்வேறு மக்களுக்கு உதவி செய்கின்ற வகையில் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டு அக்டோபர் 2ஆம் தேதி வரையிலும் சேவை வாரமாக அறிவிக்கப்பட்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையில் சிறிது சரிவு காணப்படுகிறது. சர்வதேச சந்தையில் நிலவும் நிச்சயமற்ற தன்மை காரணமாக தங்கம் விலையில் மாற்றம் நிலவி வருகிறது. கடந்த ஒரு வார காலம் அதிகரித்து வந்த தங்கத்தின் விலை இன்று கிராமுக்கு 20 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் 10,220 ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் 81,760 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் இன்று கிராமுக்கு 1 ரூபாய் அதிகரித்துள்ளது. ஒரு கிராம் வெள்ளி 143 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி 1000 ரூபாய் அதிகரித்து 1,43,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இனி வருவது மாநில செய்திகள்.
இளைஞர்கள் விளையாட்டில் கவனம் செலுத்துவது போல உடல் நலத்திலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். தஞ்சையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு அமைச்சர் சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைத்து சட்டப்பேரவை தொகுதிகளிலும் 3 கோடி ரூபாய் மதிப்பில் சிறு விளையாட்டு அரங்கங்கள் அமைக்கப்பட்டு வருவதாக கூறினார். தூத்துக்குடி மாநகராட்சியில் மக்களின் பிரச்சினைகளுக்கு எளிதில் தீர்வு காணும் வகையில் செயற்கை நுண்ணறிவு திறன் பயிற்சியை மாநில சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். அப்போது பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், அனைத்து துறைகளும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்த தொடங்கிவிட்டதாகவும் தற்போது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டிய தேவை வந்துவிட்டதாகவும் கூறினார். நெல் கொள்முதல் நிலையங்களில் உள்ளூர் விவசாயிகளின் நெல்லை கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருவள்ளூர் மாவட்ட விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொன்னேரி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டம் சார் ஆட்சியர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் விவசாயிகளிடமிருந்து கோரிக்கை மனுக்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டன. அப்போது கும்மிடிப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளில் அறுவடை நடைபெற்று வருவதாகவும் அரசின் கொள்முதல் நிலையங்களில் உள்ளூர் விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் அளித்து கொள்முதல் செய்து கொள்ள வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். மேலும் அரசு இடங்களில் உள்ள நூற்றுக்கணக்கான பனைமரங்கள் வெட்டப்படுவதாகவும் இதனை அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை என்றும் புகார் தெரிவித்தனர். ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இடையிலான மின்மயமாக்கப்பட்ட ரயில் சேவையை ரயில்வே முதன்மை தலைமை மின் பொறியாளர் கணேஷ் இன்று ஆய்வு மேற்கொண்டார். இந்த புதிய மின் பாதையில் மின்மயமாக்கும் பணிகள் நிறைவு பெற்றதை அடுத்து இந்த பாதையில் ஆய்வு நடைபெற்றது. முன்னதாக ராமநாதபுரம் ரயில் நிலையத்தில் ஆய்வு தொடங்குவதற்கு முன்பு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மின் கட்டுப்பாட்டு அறை உள்ளிட்டவற்றை பொறியாளர் ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை அருகே அரசு பேருந்தும் வேனும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர். செங்கத்திலிருந்து திருவண்ணாமலை நோக்கி அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. அதே நேரத்தில் திருவண்ணாமலையிலிருந்து பூக்களை ஏற்றிக்கொண்டு பெங்களூருக்கு ஒரு வேன் சென்று கொண்டிருந்தது. 2 வாகனங்களும் தேசிய நெடுஞ்சாலையில் மேல் மண்மலை என்னும் இடத்தில் சென்றபோது நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் வேன் ஓட்டுநர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட வேனில் பயணித்த 2 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். இந்த விபத்து குறித்து செங்கம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காரைக்கால் அருகே மீனவ கிராமமான கீழகாசாக்குடியில் அமைந்துள்ள ஸ்ரீ ரேணுகாதேவி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற பால்குட ஊர்வலத்தில் திரளான பக்தர்கள் பால்குடம் ஏந்தி வந்து வழிபாடு செய்தனர். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆவணி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதையொட்டி இந்த ஆண்டும் அந்த ஆலயத்தில் மகாலட்சுமி பூஜை எனப்படும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதன் முக்கிய விழாவான பால்குட ஊர்வலம் இன்று நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் பங்கேற்று முக்கிய வீதிகள் வழியாக பால்குடம் எடுத்து வந்து அம்மனை வழிபட்டனர்.
நேபாள இடைக்கால பிரதமராக பொறுப்பேற்றுள்ள சுஷீலா கார்கிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். நேபாள பிரதமர் சர்மா ஒலி பதவி விலகியதை தொடர்ந்து இடைக்கால அரசு அமைக்கும் பேச்சுவார்த்தையில் அந்நாட்டின் அதிபர் மற்றும் இராணுவ தளபதியுடன் போராட்டக்காரர்களின் பிரதிநிதிகள் குழு ஈடுபட்டு வந்தது. அவர்களின் பரிந்துரைகளின்படி அனைத்து கட்சிகள் ஆதரவுடன் இடைக்கால பிரதமராக உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சுஷீலா கார்கி நேற்று பதவியேற்றுக் கொண்டார். இந்நிலையில் நேபாள நாடாளுமன்றத்தை கலைத்து அந்நாட்டு அதிபர் ராமச்சந்திர பவுடல் உத்தரவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து புதிய பிரதமர் சுஷீலா கார்கி பரிந்துரையின்படி அடுத்த ஆண்டு மார்ச் 5ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நேபாள இடைக்கால பிரதமராக பதவியேற்றுள்ள சுஷீலா கார்கிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நேபாளத்தில் அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே இந்தியாவின் விருப்பம் என்று குறிப்பிட்டுள்ளார். நேபாள மக்களின் அமைதி, முன்னேற்றம் மற்றும் செழிப்பிற்கு இந்தியா உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தின் கிழக்கு கடலோர பகுதியில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதையடுத்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் மக்கள் பீதி அடைந்தனர். கடலுக்கு அடியில் 40 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாகவும் ரிக்டர் அளவுகோலில் 7.4 பதிவானதாகவும் ஜப்பான் புவி அறிவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. இதே பகுதியில் கடந்த ஜூலை மாதம் 8.8 ரிக்டர் அளவிற்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உருவானது. இந்த நிலநடுக்கம் அண்டை நாடுகளான ஜப்பான், அமெரிக்கா மற்றும் பசிபிக் தீவு நாடுகளிலும் உணரப்பட்டது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் 2200 டன் நிவாரணப் பொருட்களுடன் ஐக்கிய அரபு அமீரகத்தின் சரக்கு கப்பல் ஆப்கானிஸ்தானிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆப்கானிஸ்தானில் பதிவான கடும் நிலநடுக்கத்தால் 2200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். 5 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டனர். இதையடுத்து அவர்களுக்கு உதவ ஐக்கிய அரபு அமீரக நாடுகள் முன் வந்துள்ளன. அந்நாட்டு அதிபர் ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யானின் உத்தரவின் பேரில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள் ஆகியவை அடங்கிய சரக்கு கப்பல் அபுதாபியிலிருந்து ஆப்கான் புறப்பட்டுள்ளது. இந்தியா மீது அதிக வரிகளை விதிக்கும் தமது முடிவு இருதரப்பு உறவுகளை பாதித்துள்ளதை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒப்புக்கொண்டுள்ளார். இது தொடர்பாக தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியாவின் மீது 50% வரிகளை விதிப்பது எளிதான நடவடிக்கை அல்ல என்றார். யுக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வர ரஷ்ய அதிபர் புதினுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் வரி விதிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக அவர் கூறினார். அதிக வரி விதிப்பு உட்பட பொருளாதார நடவடிக்கைகளால் ரஷ்யாவிற்கு கடும் நெருக்கடியை அமெரிக்கா கொடுக்க உள்ளதாகவும் அதிபர் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இந்நிலையில் இந்தியாவிற்கான அமெரிக்க தூதராக நியமிக்கப்பட்டுள்ள ட்ரம்ப் ஆதரவாளர் செர்ஜியோ கோர் இந்தியா அமெரிக்காவின் உத்திசார் கூட்டாளி என்று குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளிடையே பாதுகாப்பு மற்றும் பொருளாதார உறவுகளை வலுப்படுத்த தாம் பணியாற்றப் போவதாகவும் அவர் உறுதியளித்தார்.
ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை இறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவில் அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய இணை தைவானின் செங் லின்பெங் இணையை எதிர்கொண்டது. இதில் 21-17, 21-15 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்ற இந்திய இணை இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியது. இன்று நடைபெறும் ஆடவர் மற்றும் மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டங்களில் லக்ஷயா சென் மற்றும் அஷ்மிதா பங்கேற்க உள்ளனர். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜாஸ்மின், நுபுர் ஷெஹரான் ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். பிரிட்டனின் லிவர்பூலில் நேற்று நடைபெற்ற மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவு அரையிறுதிப் போட்டியில் ஜாஸ்மின் வெனிசுலாவின் ஒமைலின் அல்காலாவை 5-0 என்ற புள்ளி கணக்கில் தோற்கடித்து இறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார். 80 கிலோ எடைப்பிரிவில் நுபுர் 5-0 என்ற புள்ளி கணக்கில் துருக்கி வீராங்கனை டஸ்டர் சேமாவை தோற்கடித்தார். ஃபிடே கிராண்ட் ஸ்விஸ் செஸ் தொடரில் இந்தியாவின் குகேஷ் மற்றும் திவ்யா தேஷ்முக் இடையேயான 8ஆம் சுற்று டிராவில் முடிவடைந்தது. உஸ்பெகிஸ்தானின் சமர்கண்ட் நகரில் நடைபெற்று வரும் போட்டியின் 8ஆம் சுற்றில் குகேஷும் திவ்யா தேஷ்முக்கும் மோதிக்கொண்டனர். தொடர்ந்து 6 மணி நேரம் நீடித்த இந்த போட்டியில் சமபலத்துடன் இருவரும் மோதியதால் வெற்றி தோல்வி நிர்ணயிக்க முடியாமல் டிராவில் முடிவடைந்தது. அதே நேரத்தில் இந்தியாவின் விதித் குஜராத், வைஷாலி ரமேஷ்பாபு ஆகியோர் வெற்றி வாய்ப்பை இழந்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.